Friend, Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பரமனுக்கிட்ட Ilamathi யோட அப்பா ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. Paraman சமாதானப்படுத்துகிறாங்க. Ilamathi யோட அப்பா வந்து நீ எங்களுக்காக நிறையா செஞ்சிருக்க பரமா, உனக்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியும், Ilamathi யை நீ பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ Paraman வந்து எல்லாம் பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்து வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறையா அப்படியே ஏற்பாடெலாம் நடக்குது. அதாவது தோரணைகள் கட்டுறது இந்த மாதிரி ஏற்பாடெலாம் நடக்குது. பரமனுக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் பார்த்தா ரிஷி இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் உனக்கு ஒன்றுமே புரியல அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்து பார்த்தா லீலா வந்து இப்போ Ilamathi க்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. Paraman கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்காங்க. அடுத்து அந்த தங்கச்சிமா இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்றாங்க. அவங்கள கூப்பிட்டு Paraman என்ன ஏதுன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா உங்களை குழப்பி விட்டு போகிறாங்க எங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Paraman அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து Ilamathi யும் Ilamathi யோட அப்பாவும் கையில் பட்டிருக்க அந்த காயத்துக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இப்போ Paraman Ilamathi யோட அப்பா வந்து Paramana பற்றி இப்போ Ilamathi கிட்ட சொல்கிறாங்க. Ilamathi யும் பார்த்தா அதை ரொம்பவுமே எமோஷனலாக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அம்மா இந்த மாதிரி புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது எல்லாம் புரிஞ்சுக்குவாங்கப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி Ilamathi யும் சமாதானம் சொல்கிறாங்க. இப்போ தான் Ilamathi படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது Paraman வந்து அந்த பொம்மையில் வச்சு ஹாப்பி பர்த்டே சண்டை கோழின்னு சொல்லி அந்த இதெல்லாம் அனுப்பிச்சி விட்றாரு. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தா செம்ம சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. Ilamathi ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இப்போ பரமனும் சந்தோஷமாக Ilamathi கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கறி தோசை வாங்கி கொடுக்குறாங்க. அதையும் சாப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சாராயம் குடிக்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதே நேரத்தில் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு என்ன பிறந்த நாள்லாம் டெய்லி பிறந்த நாள் தான் அப்படிங்கிற மாதிரி அவரோட லைஃப்பை பற்றி இருக்கக்கூடிய எமோஷனலான விஷயத்தெல்லாம் பேசுகிறாரு. அதெல்லாம் கேட்டுட்டு Ilamathi செம்மையாக ரியாக்ட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது. அதாவது பரமனும் Ilamathi யும் இன்றைக்கான எபிசோடில் பேசிக்கிறது அவ்வளோ ஒரு மாதிரி எமோஷனலாக கண் கலங்க வச்சாலும் பார்க்க பார்க்க அப்படி சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்து இங்கே வீட்டில் ஏற்பாடெலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ Ilamathi யும் அவங்க அப்பாவும், அதான் பெருசு இருக்கார்ல, அவங்களும் Ilamathi யும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு திருப்பி வராங்க. இங்கே தான் ரிஷி நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காருல. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஹாப்பி பர்த்டே இப்போ ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க. எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் அப்படிங்கும்போது கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கெல்லாம் உங்களோட பர்த்டே தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் அந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ Ilamathi யோட அப்பா காதில் வந்து உனக்கு தான் நேற்றே பர்த்டே உனக்கு சொல்லிட்டாங்களே, அதாவது Paraman சொல்லிட்டாங்களே அப்படிங்கும்போது எப்பா அமைதியாக இருங்கப்பா, இது தெரிஞ்சால் இன்னும் சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் Paraman செம்மையாக கிண்டல் பண்ணுற மாதிரி அப்படியே ஹாப்பி பர்த்டே என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு அப்படியே ஒரு கிண்டல் பண்ணுறாரு. இப்போ வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போய் கேக் வெட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் ஒரு சர்ப்ரைஸான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க. இப்போ Ilamathi யோட அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தா ரிஷி உட்காந்துருக்காரு. ஒரு கிஃப்ட் மோதிரத்தை வாங்கி Ilamathi யோட கையில் போடுறதுக்காக கேட்குறாரு. Ilamathi அப்படியே யோசிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு அந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.